Hi friends, welcome back my channel K R Nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது செந்தனியில இருக்கிற ஒரு பூந்தோட்டத்துக்கு தான். அது கிட்டத்தட்ட நெதர்லாந்துல இருக்கிற ஒரு பூந்தோட்டத்துக்கு ஒப்பான ஒரு பூந்தோட்டம். உண்மையிலே அங்க போயிருந்த நாங்கள் நல்ல நிறைய விதமான நல்ல நல்ல கலர்கள்ல நிறைய பூக்கள் இருந்தது. உண்மையிலே பார்க்கறதுக்கு மனதுக்கு ஒரு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்தது. ஸோ அதைத்தான் உங்களுக்கும் வீடியோ எடுத்து இந்த யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கும் காட்சிப்படுத்துகின்றோம். இந்த வீடியோவை பாருங்க. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட வீடியோக்களையும் லைக் பண்ணி முடிஞ்சா எங்களோட வீடியோக்களை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ தொடர்ந்தும் எங்களோட வீடியோக்களை பார்த்து எங்களோட யூடியூப் சேனலுக்கு உங்களோட ஆதரவை தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பூந்தோட்டம் வந்து செந்தனியில் இருக்கிற ஒரு பார்க்கில் இருக்குது. அந்த பார்க்கோட அட்ரஸ் வந்து போட்டு விடுறேன். நீங்கள் விரும்பினா என்ன ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ள போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூக்கள் வந்து வாடாமல் இருக்கும். அதுக்கு பிறகு இந்த பூக்கள் இந்த சீசன் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஏர்லியாக போய் பாருங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு இடம். நல்ல வடிவான இயற்கை காட்சிகளை பார்க்குற விரும்பினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இடம் உங்களுக்கு ஒரு பிடிச்ச இடமா இருக்கும். வாங்க தொடர்ந்தும் வீடியோவை பார்ப்போம்.
மலரே மௌனமா மௌனமே வேதமா.
மலர்கள் பேசுமா பேசினால் ஓயுமா அன்பே. மலர்களே மலர்களே இது என்ன கனவா? மலைகளே மலைகளே இது என்ன நினைவா? உருகியதே எனதுள்ளம், பெருகியதே விழி வெள்ளம். விண்ணோடும் நீதான், மண்ணோடும் நீதான்.
குறும்புள்ள எதிரி. காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய். காற்றே உன் பேரை கேட்டேன், காதல் என்ற. நேற்று நீ எங்கிருந்த காற்றே நீ சொல்வாய் என்றேன், சுவாசத்தில் இருந்ததாக.